ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னடா கையை காட்டுன்னு பார்க்குறீங்களா? ஒரே நிமிஷம். நம்ம ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்ச ஒரு பேர்ட் வாங்கியாச்சு. பியூர் ஒயிட்டில் karna pura வாங்கியிருக்கோம் இன்றைக்கி நம்ம கேஜுக்கு. ஒரு நல்ல லைனேஜில் ஒரு ரீசனபிளான ப்ரைஸுக்கு இது நம்ம வாங்கியிருக்கிறோம். இதுதான் அந்த பேர்டு. நீங்கள் பார்த்துட்டு எப்படி நல்லா இருக்கா என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த பேர்டோட ஐசைனில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம மேல் பேர்ட் பார்க்கலாம். இது வந்து அரௌண்ட் 3 ஹவர்ஸ் பக்கம் பறந்த போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா அடியும் இருக்குது. நம்ம கேஜில் பழக்கிட்டு நம்ம பறக்க வச்சு பார்க்கலாம் எவ்வளோ நேரம் பறக்குது என்னங்கிறது. நெக்ஸ்ட்டு ஃபீமேல் பேர்ட் பார்க்கலாம். இது அரௌண்ட் 3 ஹவர்ஸ் பக்கம் பறந்த போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது நான் நேர்லேயே பார்த்தேன். இது ரெக்கையோட தான் இருக்குது. அங்கேயே பறக்க வச்ச பார்த்தாலும் நல்லா பல்ட்டியில் அடிச்சிட்டு இருக்குது. நான் பார்த்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம கேஜில் போட்டு பார்க்கலாம் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். பேர்டு இனி பறக்கவோ பயப்படவோ செய்யலை. ஏன்னா இது இனி ரெக்கையோட தான் இருக்கு. நான் டேப் கூட போடல. இதுக்கப்புறம் இவங்க என்ன எக் லேக் பண்ணுறாங்களேன்னு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக வேறு எந்த கலரில் எந்த பேர்டு வாங்கலாம்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அதையும் நம்ம கண்டிப்பாக நம்ம ஃபார்முக்காக வாங்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.